இல்லை, இது 81 வயசுனாலும் வந்து அந்தந்த குடும்பத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு பாசம் மிகுந்த தந்தையாக இருந்திருக்காரு சபரீசனுக்கு. ஒரு குடும்பத்தில் ஒரு மூத்த உறுப்பினர். அப்படி இருக்கும்போது இழப்பு இழப்பு தானே சார். யாராக இருந்தாலும் சொல்ல மாட்டேன். முதுகெலும்புனா ஸ்டாலின் தான். பட் மூளைன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து sabareesan தான் வந்து. அதனால் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன்னு கேட்டால் இது வந்து ஒரு லாஸ். அவரை சபரீசனை பொறுத்தவரை பெரிய லாஸ். அங்கே முக்கிய முடிவுகள், ஸோ இதெல்லாம் இந்த டெல்லி விவகாரங்கள் இதெல்லாம் வந்து பார்க்கறது வந்து கேட்டால் எப்படி வந்து இவருக்கு கலைஞர் காலத்தில் வந்து மனசாட்சின்னு சொன்னாங்க, யாரை? முரசொலி மாறன். இன்றைக்கி வந்து மனசாட்சி வந்து மு.க. ஸ்டாலின் மனசாட்சி வந்து கண்டிப்பாக வந்து
அவங்க வந்து நார்மலாகவே வந்து கொஞ்சம் ஆன்மீகம் ரிலேட்டபிளான இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கக்கூடியவங்க. இந்த தொடர் மரணங்கள் ரிலேட்டபிளாக எதுவும் பார்ப்பதற்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இருக்கலாம், ஏதாவது மறைமுகமாக இருந்திருக்கலாம் ஒரு வேலை. ஆனால் வெளியில் தெரியல, பிரபலமாக தெரியலன்னு சொல்ல வரேன். சம்மதி வீட்டில் மருமகன் எல்லாருக்கும் போஸ்டிங் போட்டார், எல்லாருக்கும் வந்தான், அப்படிலாம் இருந்தது. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா sabareesan வந்து இவ்வளோ பலம், அரசியல் பலம் வந்து இருந்தால் கூட அவருடைய தந்தையார் வந்து இருக்கிற இடமே தெரியாமல், அதாவது கேட்டால் ஒரு ஆட்சி அதிகாரத்தில் தலையீடோ எதுவுமே இல்லாமல் தான் இருந்திருக்கிறாங்க. சம்மதி முதலமைச்சராக இருந்தாலும் இந்த ஆட்சி நிர்வாகமே வந்து பார்த்தீங்கன்னா தன் மகன் கண்ணாசையில் தான் நடக்குதுன்னு தெரிஞ்சால் கூட என் முகத்தை கூட எங்கேயுமே காட்டவே இல்லை. இப்போ தான் முகத்தையே நம்ம பார்க்குறோம். இந்த சப்ஜெக்டில் இப்போ நம்ம பேசுறதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டால் அதுதான் இந்த
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம்.
சபரீசனுடைய தந்தையார் மரணம் சிஎம் வீட்டில், அதாவது ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டில் இந்த 1.5 ஆண்டுகளில் நடக்கக்கூடிய மூன்றாவது மரணம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா வந்து முரசொலி செல்வம், அதற்கப்புறம் மூக்காமுத்து, தற்பொழுது வந்து சபரீசனுடைய தந்தையார் vedhamoorthy 81 வயது ஆகுது. ஸோ இந்த மரணம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஓவராலாக பார்க்கும்போது கடந்த 3 மரணமுமே வயது முதிர்வில் நடந்த ஒரு மரணம் தான். இது அந்த குடும்பத்தாரை எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற சில விஷயங்களை பற்றி பகிர்ந்துக்கங்க சார்.
இல்லை, இது 81 வயசுனாலும் வந்து அந்தந்த குடும்பத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு பாசம் மிகுந்த தந்தையாக இருந்திருக்கார் சபரீசனுக்கு. ஒரு குடும்பத்தில் ஒரு மூத்த ஒரு உறுப்பினர். அப்படி இருக்கும்போது இழப்பு இழப்பு தானே சார். யாராக இருந்தாலும் சொல்ல, சாதாரணமாக வீடுகளில் எல்லா வீடுகள்லேயும் இதுதானே. வயது மூப்பில் வந்து அவங்க வந்து ரொம்ப பேச்சுக்களை குறைச்சிக்கிட்டு நடமாட முடியாமல் இருந்தால் கூட அந்த இடத்துல அவங்க இன்னிலிருந்து இல்லை அப்படின்னு சொன்னால் அது வந்து இழப்பு தானே.
ம் ம் ம்
எல்லா குடும்பத்துலேயும் அப்படி தான் இருக்கும். எல்லா குடும்பத்திலையும் இருக்கிறவங்க வந்து பெரியவங்க மூத்தவங்க வந்து ஏதோ ஒரு மூலையில் அவங்க இருந்தால் கூட அவங்க இல்லாத போது தான் அவங்களுடைய அருமை தெரியும்.
ம்
இருக்கும்போது கூட சில பேர் வந்து கடந்து போயிடுவாங்க. அவங்க சாப்பிட்டாங்களா, என்ன பண்ணாங்க, எது பண்ணாங்கன்றது கூட நம்ம கவனிக்கிறதுக்கு முடியாத ஒரு சூழலை நம்ம பிஸியாக ஓடிட்டு இருப்போம் தான். பட் இருந்தாலும் வீட்டில் இருக்கிறாங்கன்ற அந்த நினைப்பு வந்து நமக்கு வந்து அது ஒரு பலம். நமக்கு வீட்டில் ஒரு பெரியவர் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு பலம். அப்படி இல்லாத போது நம்ம அப்போ இல்லாத போது நம்ம ஃபீல் பண்ணுவோம், ஐயோ வந்து இந்த இடத்துல ஒருத்தர் இருந்தார், அந்த இடம் வெற்றிடம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான். இது எல்லா குடும்பத்தையும் ஒன்று தான். மூத்தவர்கள் நான் சொல்கிறது வயது மூப்பில் இருக்கிறவங்க வந்து வீடுகளில் இருக்கிறவங்களுக்கு அதுதான் நிலைமை. எல்லார் வீட்லேயும் தான், எங்கள் வீட்லேயும் தான் இருக்கிற போது கூட நம்ம வந்து அவ்வளோ சரியாக வந்து கவனிச்சிருக்க மாட்டோம். நம்ம அன்றாட பிஸியில் ஓடி இருப்போம். ஆனால் அவங்களுடைய வேலையை அவங்களே கூட செஞ்சிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க இல்லைன்னும் போது பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
sabareesan இன்னைக்கு கட்சியில ரொம்ப முக்கியமான ஒரு நபர், அவருடைய தந்தையார். இது வந்து அடுத்தவங்களுடைய வேலைகளை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இந்த தொடர் மரணங்கள் அமையுமா?
எப்பவுமே அப்படி தானே, எல்லா இழப்புகளும் மனசை வந்து தாக்கம் இல்லை. அப்பான்றது வந்து அப்பாவை கடந்து தாத்தானாலே அது கொஞ்சம் வந்து ஒரு இழப்பு தான். எப்படின்னா இழப்பு இழப்பு தானே ஒரு குடும்பத்தில். ஆனால் இது வந்து அப்பான்னும் போது கண்டிப்பாக வந்து அந்த தாக்கம் வந்து இருக்க தான் செய்யும். அதை வந்து இவங்களோட ரொட்டீன் வந்து இவங்களுடைய அன்றாட வேலைகளுக்கு ஒரு பிஸியான வந்து நபர்கள் வந்து அதை கொஞ்சம் கடந்துருவாங்க. பிஸி இல்லாத நபர்களுக்கு தான் கடக்கிறது கஷ்டம். பட் அப்பப்போ இடையில வரும் தான், அந்த நினைவுகள் வரும் தான். ஏன்னா தந்தைன்னும் போது எவ்வளோதான் வந்து கடுமையான வேலைகள் இருந்தால் கூட அந்த தந்தை வந்து கடந்த கால வாழ்க்கைகள்லாம் நினைவுகள்லாம் வரும் இல்லை, அது ஒரு தாக்கம் இருக்க தான் செய்யும். ஆனால் வந்து ரொட்டீனாக பிஸியாக இருக்கிற நபர்கள் வந்து எளிதாக கொஞ்சம் வெளியே வந்துடுவாங்க. வீடுகளில் போனால் அந்த அந்த தவிப்பு அந்த ஏக்கம்லாம் இருக்கும் வீடுகளில். இவங்க பொதுவாக இது போன்ற முக்கியஸ்தர்கள், நான் சொல்ல விஐபிகள்லாம் வந்து 24 மணி நேரம் அவங்களுடைய பணி அழுத்தம் இருக்கும். அதுவும் குறிப்பாக sabareesan வந்து இந்த திமுக அரசோட மூளை.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அதில் என்ன சந்தேகம் இருக்குது? போல்டாக சொல்லலாம், திமுக அரசோட முதுகெலும்புன்னு சொல்ல மாட்டேன். முதுகெலும்புன்னா ஸ்டாலின் தான். பட் மூளைன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து sabareesan தான். ஸோ வந்து அதனால் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன்னு கேட்டால் இது வந்து ஒரு ஒரு லாஸ். அவரை sabareesan பொறுத்தவரைக்கும் பெரிய லாஸ் தான் இந்த தந்தையோட. ஏன்னா அது கொஞ்சம் அந்த தாக்கம் இருக்க தானே செய்யும். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துக்கு அந்த தாக்கம் இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு மூத்தவர்கள், வயது மூத்தவர்கள் வந்து மரணம் வந்து வயது மூப்பு தான் காரணம்
இது ஸ்ட்ரெஸ் ஆகுமா சார்? ஸ்டாலின் அவர்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும்
அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ அவரையும் இப்போ எல்லாருக்குமே வயது மூப்பு சார், பராமரிக்கிற இடத்துல தானே இருக்கிறாங்க. அதனால தான் நான் வந்து பிரெயின் நான் சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். இப்போது எல்லா பணி சுமைகளும் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் தான் இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி நம்பினாலும் நம்பலனாலும் கிட்டத்தட்ட தந்தை ஸ்தானம் தான் வச்சுக்க. தமிழ்நாடோட தந்தை ஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. இங்கே அப்பான்னா கிண்டல் பண்ணுவானுங்க, தந்தைன்னு வச்சுப்போம் சரிங்களா. அப்போது என்னதான் வந்து தந்தை வந்து குடும்பத்தை சுமந்தாலும் கூட சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய முடிவுகளுக்கு ஒரு ஆலோசகராக இருப்பாங்க. குடும்பங்கள்லேயும் சாதாரண குடும்பங்கள்லேயும் நடக்கும் அதெல்லாம். அப்போது ஆட்சி நிர்வாகத்தில் வந்து ஒரு என்னதான் முதுகெலும்பாக இருந்தாலும் கூட அங்கே முக்கிய முடிவுகள், ஸோ இதெல்லாம் இந்த டெல்லி விவகாரங்கள் இதெல்லாம் வந்து பார்க்கறது வந்து கேட்டால் எப்படி வந்து இவருக்கு கலைஞர் காலத்தில் வந்து மனசாட்சின்னு சொன்னாங்க, யாரை, முரசொலி மாறன். இன்றைக்கி வந்து மனசாட்சி வந்து மு.க. ஸ்டாலின் மனசாட்சி வந்து கண்டிப்பாக வந்து sabareesan தான்.
ஓகே. இப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குல்ல, இப்போ இந்த தொடர் மரணங்கள் அது வயது முதிர்வாகவே இருந்தாலும் அந்த விஷயங்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏதாவது அதாவது இந்த மரணங்கள் அப்படிங்கிறத நார்மலாக கடந்து போகிறதா நீங்கள் சொன்ன மாதிரி, இல்லை உள்ள ஏதாவது விஷயங்கள் அந்த மாதிரி ஏதாவது பார்க்குறது?
என்ன விஷயங்கள் இருக்கு சார்? இது ஒன்றுமே இல்லை. இது வந்து இயல்பாக அவங்க குடும்பத்தோடு இருக்கிறவங்க தானே எல்லாருமே. நீங்கள் முதலமைச்சர்லாம் போயிருக்கிறாங்க. முதல்ல வந்து இவருடைய வந்து சபரீஸ் வந்து காதல் திருமணம் தான். எல்லா குடும்பங்களும் வர மாதிரி ஒரு எதிர்ப்பு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பிடிஆர் தான் வந்து சமரசம் பண்ணி வச்சிருக்கிறாரு. முதலியார் சமூகம்ன்றதுனால வந்து பிடிஆர் வந்து தலையீட்டில் நல்ல பையன் சொல்லி விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல குடும்பம். இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? இறந்த பிறகு தான் வேதமூர்த்தின்ற பேரே தெரிய வருது. கரெக்டாக நான் சொல்கிறது வெளி உலகத்துக்கு. நெருக்கமானவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், பத்திரிகையாளர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். என்ஆருடைய மகன் சொல்லிட்டு எங்கள் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம். ஸோ இதெல்லாம் வந்து நியூஸில் ஏற்கனவே வந்தது தான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து, ஏன் 21க்கு முன்னாடியே வந்தது தான். sabareesan எப்போ வந்து திமுகவை வந்து இயக்குகிறார் மறைமுகமாக அப்படின்னு ஒரு பேச்சு இருந்து இல்லையா, அப்பவும் சரி. அதுக்கப்புறம் சில குற்றச்சாட்டுகள்லாம் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரியான சில வந்து சொல்லும்போது அப்போ தான் வந்து யார் sabareesan யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்து, அப்போ தான் வந்து இவர் வந்து இந்த இவருடைய பின்னணி காதல் திருமணம், அதுக்கப்புறம் வந்து யார் பண்ணி வச்சாங்க போனது வந்து இதெல்லாம் தெரியும். அதுக்கு முன்னாடி எதுவுமே தெரியாதுல்ல. அப்போ என்ஆருடைய தந்தைன்றது கூட வந்து சபரீசனோட பேர் வேணால் வந்து பரவாயில்ல தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் வந்து வேதமூர்த்தின்றது வந்து இப்போ தானே தெரியுது. அப்போ எந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தில் வந்து தன்னுடைய மகன் கைகள் இருந்தால் கூட எந்த இடத்துலையும் அவர் வந்து ஒரு பொது நிகழ்வில் கூட கலந்துக்கிட்ட மாதிரி செய்திகள் இல்லவே இல்லை. அவருடைய பேரே வந்து இப்போ தான் வந்து வெளி உலகத்துக்கு தெரியும். குடும்பத்தை தாண்டி கட்சியினரை தாண்டி வேணா வந்து வெளி உலகத்துக்கு தெரியணும்னா அதில் கட்சியினர்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காது, முக்கியஸ்தர் மட்டும் தெரிஞ்சிருக்கு. அப்போ அந்த அளவுக்கு எளிமையாக இருந்திருக்கிறார். அந்த வேதமூர்த்தின்றது ஒரு எளிமையான மனிதராக இருந்திருக்கிறாருன்றது உண்மை தானே.
ம்
இல்லைன்னா வேற யாருன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ஒன்றும் இல்லாத வந்து துண்டு தொகடாங்கெல்லாம் எப்படி எகிருதுன்னு தெரியும் உங்களுக்கு.
ம் ம்
புரியுதுங்களா சொல்கிறது? வந்து ஒரு குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பமே வந்து அகண்டு விரிஞ்சிருக்கிறதா நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ மஸ்தான் ஒரு அமைச்சர் இந்த செஞ்சியில் அவங்க சம்மந்தி இருக்கிற எல்லாருமே வந்து பொறுப்பில் இருந்தாங்க. பிள்ளைகள் வந்து சம்மந்தி வீட்டில் மருமகன் எல்லாருக்கும் போஸ்டிங் போட்டார், எல்லாருக்கும் வந்தாங்க. அப்படிலாம் இருந்தது. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா sabareesan வந்து இவ்வளோ பலம், அரசியல் பலம் வந்து இருந்தால் கூட அவருடைய தந்தையார் வந்து இருக்கிற இடமே தெரியாமல், அதாவது கேட்டால் அவ்வளோ எளிமையாக இருந்திருக்கிறாங்கன்ற, ஆட்சி அதிகாரத்தில் தலையீடோ எதுவுமே இல்லாமல் தான் இருந்திருக்கிறாங்க.
இப்போ சபரீசனுடைய ஒரு மாஸ்டர் மைண்ட் அப்படிங்கிற மாதிரி திமுகவில் வந்து சொன்னீங்கல்ல, இப்போ இந்த மரணங்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நார்மலாகவே வந்து கொஞ்சம் ஆன்மீகம் ரிலேட்டபிளான இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கக்கூடியவங்க. இது தொடர் மரணங்கள் ரிலேட்டபிளாக எதுவும் பார்ப்பதற்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இது வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கா இல்லைன்னு தெரியாது. ஆனால் வந்து முழுக்க முழுக்க வந்து திராவிட இயக்கத்தை சார்ந்து வந்தனால அவங்க தனிநபர் நம்பிக்கை இருக்கலாம். இப்போ எப்படி வந்து துர்காம்மா வந்து கோயிலுக்கெல்லாம் போகிறாங்க, அதில் வந்து இவர் ஏதாவது தடை செய்கிறாரா? இல்லை இல்லை. அது மாதிரி அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இருந்திருக்கலாம். ஒவ்வொரு வந்து கேட்டால் அவங்க வந்து சாதிய முறைப்படின்னு பார்த்தால் கூட அவங்க வந்து முதலியார் சமூகத்தை சார்ந்தவங்க தான் இருக்காங்க. வெள்ளாளர் சொல்கிறாங்கல்ல, வெள்ளாளர் வேளாளர் அந்த பஞ்சாயத்து இருக்குது, நமக்கு அதுக்குள்ளே போக வேண்டாம். பட்டு முதலியார்ன்ற அந்த பட்டம் இருக்குல்ல, அந்த அந்த அடிப்படையில் முதலியார் சமூகத்தை சார்ந்தவங்க. அவங்களுடைய சமுதாய வழக்கப்படி என்னவோ அவங்க அப்படி இருந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் சார். அதை தாண்டி எதுவும் செய்தி இல்லை.
ம்.
ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப எளிமையான மனிதராக இருந்திருக்கிறாரு வேதமூர்த்தின்றவர். வந்து அடையாளம் கூட இல்லாமல் தன்னுடைய சம்பந்தி தான் முதலமைச்சர் சொன்னால் எவ்வளோ பேர் என்னென்னலாம் போடுவாங்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்ன உடன் பிறவா சகோதரியே ஆடின ஆட்டம்லாம் நமக்கு தெரியும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ இப்பயோ சொல்கிறாங்கல்ல, எடப்பாடியோட சம்பந்தி அவர், எப்படி எப்படி எடப்பாடியோட சம்பந்தி அவர் தான், ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மாவட்டத்தில் அவர் தான் பெரியார் அப்படிலாம் பேசுகிறாங்கல்ல. இவர் வந்து தன்னுடைய வந்து சம்பந்தி முதலமைச்சராக இருந்தாலும் இந்த ஆட்சி நிர்வாகமே வந்து பார்த்தீங்கன்னா தன் மகன் கண்ணாசையில் தான் நடக்குதுன்னு தெரிஞ்சால் கூட எந்தவித பந்தமும் இல்லாமல் எளிமையாக வாழ்ந்து மறைஞ்சிருக்கிறார். அதுதான் இந்த மேட்டர். இந்த சப்ஜெக்டில் இப்போ நம்ம பேசுகிறதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டால், அவ்வளோ எளிமையாக இருந்திருக்கிறார். ஏன் முகத்தை கூட எங்கேயுமே காட்டவே இல்லை. இப்போ தான் முகத்தையே நம்ம பார்க்குறோம்.
ஆனால் கட்சிக்காக இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்காரு.
இருக்கலாம், ஏதாவது மறைமுகமாக இருந்திருக்கலாம் ஒரு வேலை, ஆனால் வெளியில் தெரியல, பிரபலமாக தெரியலன்னு சொல்ல வரேன் நான். கட்சியினருக்கும் தெரிஞ்சிருக்கலாம் சார், நான் சொல்ல வெளி பொதுமக்களுக்கு சொல்கிறேன் நான்.
ம்.
அந்த மாதிரி எதுவும் இது வரைக்கும் இல்லவே இல்லை, எந்த சர்ச்சையும் இல்லை.
ஓகே.
அதுதான்
அப்போ சிஎம்மோட சம்மதியாக இருந்தாலும் இந்த விதமான சர்ச்சை.
எளிமையாக இருந்திருக்கிறாங்கன்னு சொல்கிறோம்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.